அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, அப்படியே திருப்பி போட்டுடலாம். வாவ்! இப்போ ஏன் இந்த வெண்ணெய் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன் அப்படின்னு அது சொல்கிறேன். வெங்காய சட்னி தாத்தா பாட்டி சூப்பராக இருக்குது பாருங்க. இன்றைக்கி அம்சமாக இருக்குது பாருங்க, செமையாக வந்து. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை, இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை. இந்த இன்ட்ரோ எப்படி இருக்கு? ஆமாங்க, இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் ஒரப்படை அது பண்ண போறேன். தஞ்சாவூர் அப்படின்னோடனே எனக்கு இந்த பாட்டு வந்து ரொம்பவே ஞாபகம் வந்தது. சரி, அதெல்லாம் அப்படி ஒரு இன்ட்ரோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இது சொல்லலைண்ணா எப்படி இது வேணும்ல? ஆப்பா, இந்த வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே எத்தனை ரிஹர்சல், ஒரு 10-12 தடவை எடுத்திருப்பேன். ஏதோ சுமாராக வந்துச்சு, அதை சரி அதே போதும் அப்படின்னு விட்டுட்டு அதுக்கு மேலே முடியல. சரி, இப்போ இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் போடணும், அது எப்படி ஊற வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தஞ்சாவூர் கரக்கரா மொறு மொறு உரப்படைக்கு நம்ம வந்து முதல்ல அரிசி பருப்பு ஊற வச்சு நம்ம அதை அரைச்சிக்கலாம். என்ன போடலாம் அப்படின்னா எல்லாமே வந்து சம அளவாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் எல்லாமே இந்த மாதிரி ஒரு கப்பால், இது அரை கப்பு தான் இது. இதில் வந்து எல்லா இதையும் ஒரே மாதிரி சேமாக அளந்து இதில் போட்டுன்ட்டேன். உங்கள்கிட்ட கிண்ணமோ டம்ளரோ எது இருந்தாலும் அளவு வந்து சேமாக இருக்கணும், அவ்வளோதான் கணக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா நம்ம அரைக்கலாம். இப்போ இதில் பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி தான் இது, புழுங்கல் அரிசி, இது கடலை பருப்பு, இது உடச்ச உளுத்தம் பருப்பு. முழு உளுத்தம் பருப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம், தோலோட முழுசாக இருக்கும் இல்லையா, அதுவும் எடுத்துக்கலாம். இது வந்து துவரம் பருப்பு. இப்போ இதை நல்லா ஒரு 2-3 தடவை களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நம்ம ஊற வைக்கலாம். இப்போ இதை களைஞ்சின்னு வந்துட்டேன். ஸோ நிறைய தண்ணி விட்டு நம்ம ஊற வைக்கலாம். ஏன்னா பருப்பெல்லாம் நிறைய காணும். ஸோ நம்ம நிறைய தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது 3லேருந்து 4 மணி நேரம் ஊறணும். மினிமம் 3 மணி நேரம், இல்லைன்னா 4 மணி நேரம், அதுக்கு மேலே ஊற வேண்டாம். இப்போ இந்த தஞ்சாவூர் உரப்படைக்கு சொரக்காய் கண்டிப்பாக போடணும். சப்போஸ் உங்களுக்கு சொரக்காய் கிடைக்கல அப்படின்னா வேணால் வெள்ளை பூசணிக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பு நல்லாவே ஊறி போயிடுத்து பாருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அரைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ட்ரை இன்க்ரீடியண்ட்டாக அரைக்கணும். அது என்ன அப்படின்னா ஒரு 12 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, இந்த பருப்பு எல்லாத்துக்கும் தேவையான உப்பு, இதை போட்டு நம்ம வந்து ஒரு ட்ரையாக இதை பொடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இதை வந்து போட்டு கலக்கலாம். இப்போ நான் வந்து இதை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டேன். ஏன்னா இது அப்படி தான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதை பொடி பண்ணி தனியாக வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா நம்ம இந்த பருப்பெல்லாம் போட்டு அரைக்கலாம். இந்த பருப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொர நம்ம அடைக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் கரகரன்னு தான் அரைப்போம் இல்லையா, ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இதில் என்ன பொருள் சேர்க்கலாம் அப்படின்னா, இதில் வந்து சொரக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து வாழைப்பூவும் சேர்ப்பாங்க, நீங்கள் எனக்கு வாழைப்பூ கிடைக்கல, அதனால் வந்து விட்டுட்டேன். சொரக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இது வந்து தேங்காய், இந்த பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கோம் அந்த தேங்காய். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வந்து இதை நல்லா வந்து கையால் கலந்து விட்டுக்கணும். கையால் தான் இதை நல்லா கலக்கணும், அப்போ தான் அது நல்லா கலக்க முடியும். இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த வெங்கல உருளியில் போட போகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வெங்கல உருளி இல்லை அப்படின்னா நார்மல் இந்த இரும்பு கடாய் இருக்கும் இல்லையா, நம்ம வச்சுட்டு இருப்போம் இல்லையா, அதில் போடுங்கோ. இது வந்து சாதாரண தோசை கல்லுலையோ இல்லை நான்ஸ்டிக்லையோ போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வராது. இது எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய தான் விடணும். அதுக்கப்புறமா நம்ம அதை பொரிச்ச மாதிரி வரும். அதுக்கப்புறம் அடுத்த ஈடு போடும்போது அது தேவையில்லை, அந்த எண்ணெய் அதே போதும். இப்போ இது எண்ணெய் சுட்டுடுத்து இதிலேருந்து கொஞ்சம் ஒரு கரண்டி எடுத்து நம்ம இதில் போடலாம். இது வந்து நம்ம அடை வாக்குற மாதிரி கரண்டியால் தோசை மாதிரி சுற்றி வந்து நம்ம அதை இது பண்ணி விடக்கூடாது. அதை அப்படியே சும்மா அந்த மாதிரி அப்படியே ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் போதும். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக இதை மூடி வச்சு தான் வேக வைக்கணும். அது மாதிரி அடுப்பையும் வந்து கொஞ்சம் சிம்மில் தான் வைக்கணும். ஒரு 4-5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். பாருங்க, நம்மளோட தஞ்சாவூர் ஒரப்படை நல்லா வெந்துட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாருங்க, இந்த பாத்திரம் வந்து ரொம்பவே சுடும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மறந்து போய் கூட கை வச்சிங்கன்னா கை வந்து ரொம்ப வந்து சுட்டுடும். இது பாருங்க, அழகாக வந்து பாத்திரத்துலேருந்து அதுவே நகர்றது. நாம் இதை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு வேக விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, அப்படியே திருப்பி போட்டுடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ மூடி வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். வா, இப்போ நம்ம orappadi ரெண்டு பக்கம் நல்லா வெந்து போச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்க, இது திருப்பி போட்டது சும்மா தக தக தகன்னு இருக்கு பார்த்தீங்களா? செமையாக இருக்கு பாருங்க, நல்ல ப்ரௌனாக இருக்கு, வெந்தெடுத்து. சூப்பர். இப்போ நம்ம தஞ்சாவூர் ஒரப்படைக்கு வந்து நம்ம ஒரு வெங்காய சட்னி அரைக்கலாம். அந்த வெங்காய சட்னிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தக்காளி, இதில் வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாய், இஞ்சி, அவ்வளோதான். வெங்காய சட்னிக்கு வதக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து மிளகாயை போட்டுடலாம். இப்போ இந்த மிளகா சூடை எடுத்து கொஞ்சோண்டு அந்த இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அது. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்ச நேரம் இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி போடுவோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினது போதும், நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த நறுக்கின தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டாச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு அரைக்கலாம். நம்ம இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். போகிறோம், ஆறுனதுக்கப்புறமா அரைக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இதை நம்ம அரைச்சி தாளிச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சட்னியை அரைச்சாச்சு. இதை வந்து ரொம்ப விழுமுன்னா ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். ஸோ நம்ம இப்போ கொஞ்சோண்டு உளுத்தம், ரெண்டு கருவேப்பிலை. இப்போ இதை தாளிப்பை இதில் கொட்டிடலாம். இப்போ தாத்தா பாட்டி ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. நாம் வந்து இந்த அடையை பரிமாறிடலாம். சாப்பிடட்டும் ஜம்முன்னு. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை தாத்தா பாட்டி. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. பட் நான் அடை மாவில் வெங்காயம் போடாததுனால வெங்காய சட்னி நான் ப்ரிப்பேர் பண்ணேன். பட் தேங்காய் சட்னி தான் எப்போதுமே வந்து எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஏன் வெண்ணெய் கட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த வெண்ணெய் நம்ம ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னா, அடைக்கு எப்போதுமே நம்ம வெண்ணெய் போட்டு சாப்பிட்றது வழக்கம். அது என்ன அப்படின்னா, இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு புரோட்டீன் வந்து நிறைய இருக்கும், இதில் பருப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இதை டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னா இந்த வெண்ணெய் வந்து ஒரு லூப்ரிகேட் நமக்கு கண்டிப்பாக வேணும். அதனால தான் வந்து நம்ம வந்து வெண்ணெய் வந்து அடைக்கு எப்போதுமே வந்து கொஞ்சோண்டு வெண்ணெய் சாப்பிடுவோம். ஸோ இது ஜெரிக்கிறதுக்காக தான் இந்த வெண்ணெய் சாப்பிட்றோம். நமக்கு வந்து வெயிட் போட்டுவிட வெண்ணெய் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது. கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சமாவது சாப்பிட்டுக்கணும் அட்லீஸ்ட். ஸோ இதை டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னா இந்த வெண்ணெய் வந்து கண்டிப்பாக நம்ம சாப்பிடணும். அதுதான் கணக்கு. இப்போ கொஞ்சோண்டு பொடி பண்ண வெல்லம். சூப்பரோ சூப்பர் பாருங்கள் நம்மளோட அடை, வெண்ணெய், வெல்லம். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காய சட்னி, கொஞ்சம் தேங்காய் சட்னி. அப்படியே தாத்தா பாட்டி வேற சும்மா அம்சமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வீடியோவே செம அக்கலமாக வந்திருக்கு. ஆஹா, தஞ்சாவூர் உரப்பு அடை சாப்பிட்றதுக்கு நம்ம தாத்தா பாட்டி ரெடியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த தஞ்சாவூர் ஒரப்படை அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபி இது. சப்போஸ் உங்களுக்கு இதில் சோம்பு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம், அல்லது அதுக்கு பதில் சீரகம் சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று மட்டும் சேருங்க, எல்லாத்தையும் போட்டால் நல்லா இருக்காது. ஸோ சோம்பு அவாய்ட் பண்ணால் சீரகம் அல்லது பெருங்காயம் அது எதாவது சேர்த்துக்கலாம். ஆனால் இது ஒரிஜினல் ஆத்தென்டிக் ஒரப்பாடை அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரொம்ப கரக்கராக மொறுன்னு இருக்குது. இப்போ பார்த்த இந்த தஞ்சாவூர் ஒரப்பாடை இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் இருக்குது, கொஞ்சம் வெல்லம் இருக்குது, வந்து வெங்காய சட்னி இதை நம்ம பண்ணியிருக்கோம், தேங்காய் சட்னியும் இருக்குது. தாத்தா பாட்டி ரெடியாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் என்னங்க வேணும் இன்னும்? ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பெல் ஐக்கான் வந்து பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பார்க்கலாம், அந்த ஒரு ரெட் கலர் ஒரு டாட் வரும், அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற இடத்துல ஒரு ரெட் கலர் டாட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து யாருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், அவங்க வீடியோ போட்டிருக்காங்க இன்னும் பார்க்கல அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் கொஞ்சம் போடுங்க. ஏன்னா யூடியூப்ல வந்து அல்கோரிதம் வந்து இப்போ நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதில் வந்து நிறைய இந்த க்ரைட்டீரியாலாம் வந்து பார்க்குறாங்க யூடியூப்பில். அதனால் வந்து எவ்வளோ பேர் விரும்பி பார்க்குறாங்களா, அதை வந்து லைக் பண்ணுறாங்களா, கொஞ்சம் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்களா அப்படிங்கிறதும் இதில் வருது. ஸோ அதனால் நீங்கள் அவசியம் நீங்கள் வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸையும் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மெயினாக. ஸோ இப்போ பார்த்த இந்த அடை வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.